ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐ நடத்தினை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ நிலா இங்கேருந்து வீட்டை விட்டு நான் கிளம்பி போகிறேன்னா ஹாஸ்டலுக்கு அப்படின்னு சொல்லி இங்கே எல்லார்கிட்டேயும் சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. நம்ம சேரனே நிலாவை கொண்டு போய் ஹாஸ்டலில் விட்டுட்டு வராங்க. ஸோ இப்போ வந்துட்டு எங்கள் எல்லார்கிட்டேயும் நான் கிளம்புறேன்னு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பல்லவன் பயங்கரமாக அழுகுறாங்க. அண்ணி நீங்கள் எங்கேயும் போக வேணாம், என் கூடவே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, ப்ளீஸ் பல்லவா என்ன இங்கேருந்து போகாதன்னு மட்டும் சொல்லாத, நான் உன்னை அடிக்கடிக்கு வந்து பார்க்குறேன், நீயும் என்னை வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பல்லவன் கிட்ட சொல்லிட்டு கிளம்பி வராங்க. இங்கே பாண்டியன் கிட்டேயும் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நான் போயிட்டு வரேன், பல்லவன் ரொம்ப சின்ன பையன், அவனை பத்திரமா பார்த்துக்கோங்க, நீங்கள் எல்லாரும் இருக்கிற நம்பிக்கையில் நான் ஹாஸ்டலுக்கு போகிறேன், இனிமேல் எப்போ வேணாலும் நீங்கள் என்னை வந்து பார்க்கலாம் அப்படின்னு இங்கே பாண்டியன் கிட்டேயும் சொல்கிறாங்க. நிலா சரிங்க போயே ஆகணுமா அப்படின்னு சொல்லி ப பாண்டியனும் கேட்குறாங்க. ஆமாங்க நான் போய் ஆகணும், இதுக்கப்புறமும் என்னை யாரும் வற்புறுத்தாதீங்க, நான் தான் இங்கே எனக்கு ஒரு வேலை கிடைக்கிற வரைக்கும் இங்கே இருக்கேன், அதுக்கப்புறமா நான் ஹாஸ்டல் பார்த்து போயிடுவேன்னு உங்ககிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, அதனால் திரும்பவும் என்னை யாரும் கம்பல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு நிலா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போது இங்கே பாண்டியனும் அமைதியாயிடுறாங்க இதை கேட்டு. ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே சோழன் வந்துட்டு நிலா கிட்ட பேசி பார்க்குறாங்க. இங்கே பாருங்கண்ணே, இவரை எதுவும் பேச வேணான்னு சொல்லுங்க, இவர் பண்ண விஷயத்தினால தான் இப்போ நான் உங்கள் எல்லாரையும் விட்டு பிரிஞ்சு போகிற மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சு, இதுக்கப்புறமா நான் இங்கேயே இருந்தேன் அப்படின்னா இவருடைய முகத்தை பார்த்து பார்த்து திரும்பவும் எனக்கு அந்த ஞாபகங்கள் தான் வந்துக்கிட்டே இருக்கும், என்னால் இங்கே இருந்துக்கிட்டு ஒழுங்காக என்னுடைய வேலையை செய்யவும் முடியாது, அதனால் நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டாலும் சரின்னு என்னை மன்னிச்சிடுங்க, நான் இங்கேருந்து போயே ஆகணும், இவரை பேச வேணான்னு சொல்லுங்க, தயவு செஞ்சு சொல்லிடுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா வந்து கோவப்பட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ சோழா, அந்த பொண்ணு தான் அவ்வளோ தூரம் சொல்லுது இல்லை, விருப்பம் இல்லாதப்போ அந்த பொண்ணை நம்ம எப்படி இங்கே தங்க வைக்க முடியும், இங்கே பாருடா எதுவும் பேசாத அமைதியாக போயிடு, நீ பண்ண விஷயத்துக்கு யாருமே இங்கே இருக்க மாட்டாங்க, அந்த மாதிரி நீ ஒரு விஷயம் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு இங்கே வந்துட்டு சோழனை திட்டிட்டு, நிலா சரிப்பா நான் உங்களை இதோப்பா கிளம்பி வரேன், போயிட்டு விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிலா வெளியில் வந்துடுறாங்க. பல்லவன் அழுதுகிட்டே இருக்காங்க. இப்போது சேரன் ட்ரெஸ் மாற்றிட்டு வர அந்த கேப்பில் நிலா போயிட்டு இங்கே வந்து நடேசன் கிட்டேயும் பேசுகிறாங்க. அங்கிள் நான் போயிட்டு வரேன், இங்கேருந்த வரைக்கும் என்னை எல்லாரும் நல்லா பார்த்துக்கிட்டீங்க, நான் வந்துட்டு எனக்கு ஒரு வேலை கிடச்சிருச்சு, இனிமேல் ஹாஸ்டலுக்கு போகிறேன், எனக்கு நிறைய உதவிகளை செஞ்சுருக்கேன், அதுக்காக ரொம்ப thanks uncle, நான் போயிட்டு வரேன், இந்த வீட்டை பத்திரமா பார்த்துக்கோங்க, பல்லவனை பார்த்துக்கோங்க, பல்லவனை எதுக்காகவும் விட்டு கொடுத்துறாதீங்க, அவன் ஏதோ சின்ன பையன் தெரியாமல் உங்கள் மேலே ஏதோ கோவப்பட்டு பேசினாலும் அவனை எதுவும் திட்டாமல் அவனை நல்லபடியாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா இங்கே பல்லவனை பற்றி தான் ரொம்ப கவலைப்பட்டு பல்லவனை விட்டு பிரிஞ்சு போக முடியாத நிலாவுமே வந்து ரொம்ப தவிக்கிறாங்க. பல்லவனை மட்டுமே இல்லை, இந்த குடும்பத்தை சேரனை பாண்டியன் எல்லாரையுமே விட்டுட்டு போக முடியாத ரொம்ப தவிக்கிறாங்க. ஆனால் இந்த சோழன் போகிற பண்ண ஒரு விஷயம் இந்த மாதிரி ஆயிடுச்சு, யாருமே எதிர்பார்க்காத நிலா வந்து ஹாஸ்டலுக்கு போகிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நிலா வந்து கிளம்புறாங்க. இங்கே வந்துட்டு சேரன் வந்து வராங்க. கொடுப்பா நான் பேக் எடுத்துக்கிறேன் அப்படின்னு. பரவாயில்லண்ணே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைப்பா கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து எடுத்துக்கிறாரு. பாண்டியா நான் போய் விட்டுட்டு வந்துடுறேன் நிலா ஹாஸ்டலில், நீங்கள் சாப்பிட்டு படுத்து தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி போயிட்டு வரேன் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு, ஏம்மா போய் ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் அங்கிள் ப்ளீஸ் அங்கிள் என்னை தடுக்காதீங்க, நான் போயிட்டு வரேன், எல்லாரும் என்னை ஆல்ரெடி ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க, நீங்களும் என்கிட்ட போகாதான்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நடேசன்கிட்டயும் நிலா வந்து சொல்கிறாங்க. சரிப்பா நான் எதுவும் சொல்லலை, போயிட்டு வாப்பா, பார்த்து சூதானமாக இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி இங்கே நடேசன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நிலாவும் கிளம்பி டைம் ஆகிடுச்சு, நான் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. ஸோ இங்கே செ இங்கே வந்துட்டு நம்ம மனசுக்குள்ளே இங்கே நடேசன் வந்துட்டு, நாம் சோழன்கிட்ட பேசின ஒரே விஷயம் இந்த அளவுக்கு பெருசாகும்னு யாருமே நினைக்கவே இல்லையே, நாம் அவனை பார்த்து ஒழுங்காக சேர்ந்து வாழ்கிற வழியை பாருடான்னு தான் சொல்லுச்சு, ஆனால் நாம் சொன்னதை விட்டுட்டு இவன் வேற ஏதோ ஒரு பண்ணி இப்படி துரு துருன்னு இந்த வீட்டுக்குள்ளே இருந்த பிள்ளைய இப்படி அனுப்பி விட்டுட்டானே, என்ன பண்ணுறது, இதுக்கு நாமளும் ஒரு வழியில் காரணமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நடேசன் கொஞ்சம் மனசில் கொஞ்சம் கஷ்டத்தோடையே வந்து இருக்காரு. நீலாவும் சேரனும் வந்து ஹாஸ்டலுக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய ஹாஸ்டல் வார்டனை பார்த்து இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சேரன் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. நிலாவை நீங்கள் பத்திரமா நம்பி விட்டுட்டு போகலாம், நாங்கள் பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லி, சரிங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கார்டியனாக வந்து சைன் பண்ணி சொல்லிட்டு நிலாக்கிட்டேயும் பேசுகிறாங்க சேரன். சரிப்பா பார்த்து பத்திரமா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி இங்கே சேரன் வந்து நிலாவுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. சரிங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நிலா சேரனை பார்த்து பயங்கரமாக அழுக ஆரம்பிக்கிறாங்க. அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு, என்னப்பா நிலா எதுக்கு அழுகுற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன் வந்து நிலாவுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க அண்ணா, அதுக்காக என்னை அப்பப்போ வந்து பார்க்காத இருந்துடாதீங்க, உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ வந்து நீங்கள் என்னை பாருங்கள், உங்களை பார்க்காம என்னால் இருக்க முடியாது, பல்லவனையும் அடிக்கடிக்க கூட்டிகிட்டு வாங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா வந்து சேரன் கிட்ட பேசி பயங்கரமாக அழுகுறாங்க. சரிப்பா நிலா அழுகாத அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பத்திரமா இருந்துக்கோ அப்படின்னு சேரன் வந்து நிலாவை விட்டுட்டு அவருமே வந்து ரொம்ப வருத்தத்தோடையே வந்து கிளம்பி வந்து போயிடுறாங்க. ஸோ நிலாவும் கொஞ்சம் வருத்தப்பட்டுக்கிட்டே ரூமுக்கு வந்து போயிடுறாங்க. ரூமுக்குள்ளே போயிட்டு நிலாவால் தாங்க முடியறதில்ல, பயங்கரமாக உட்காந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க ஃப்ரெண்ட் வந்து சமாதானப்படுத்துகிறாங்க, என்னப்பா ஏன் கெஸ்ட்டு வீட்டை விட்டுட்டு இங்கே வந்திருக்கோன்னு ரொம்ப கஷ்டமாக இருக்கா அப்படின்னு. இல்லை அந்த வீட்டில் இருந்த வரைக்கும் என்னை எல்லாரும் எவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்க, நான் இப்போ இங்கே வந்துட்டேன், அவங்களெல்லாம் விட்டு என்னால் பிரிய முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நிலா அவங்க கிட்ட சொல்லி அழுகுறாங்க. இங்கே பாரு ப்ளீஸு, அப்போ அங்கேயே இருக்க வேண்டியது தானே, ஏன் வந்த அப்படின்னு. இல்லை இதுக்கு மேலேயும் நான் அங்கே இருக்கிறது சரிப்பட்டு வராது, அவங்க எனக்காக நிறைய கஷ்டப்படுறாங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிலா வந்து அவங்க கிட்ட பேசிட்டு கொஞ்ச நேரத்துலேயே அமைதியாயிடுறாங்க. சேரனும் வருத்தத்தோடய வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா இங்கே பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. பல்லவன் பல்லவனை சமாதானப்படுத்துகிறாங்க சேரன். விடு பல்லவா, என்ன இப்போது நிலா ஊருக்கு ஒன்றும் போகலையே, இங்கே தானே இருக்குது, கொஞ்சம் தூரத்தில் தானே, நாம் எப்போ நமக்கு தோணுதோ அப்போ போய் பார்த்துட்டு வரலாம், நீ அழுகாத அப்படின்னு சொல்லி பல்லவனை சமாதானப்படுத்துகிறாங்க. இருந்தாலும் பல்லவன் அழுதுகிட்டே இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் நிலாவை நினச்சி எல்லாரும் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே படுத்துடுறாங்க. இங்கே அப்பயும் வந்துட்டு சேரன் வந்து மனசுக்குள்ளே ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க நிலாவை பற்றி. நிலா இங்கே இருந்த வரைக்கும் என்னென்ன பண்ணாங்களோ ஒவ்வொரு விஷயங்களும் நினச்சி பார்க்குறாங்க. சேரன் கூட போயிட்டு நிலா அப்பப்போ கிச்சனில் நின்று சமைப்பாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. இதெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சேரன் நினச்சிக்கிட்டே படுத்துடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த சோழன் வந்துட்டு நிலாவை அப்பயும் அமைதியாக விடாமல் நிலாவை தேடி அவங்களுடைய ஹாஸ்டலுக்கே வந்து போகிறாங்க. நிலா கிட்ட நம்ம சாரி கேட்கலாம், நம்ம எவ்வளோ சொல்லியோ நிலா இங்கே தங்காமே போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிலா கிட்ட போய் அங்கே பிரச்சனை பண்ணுறாங்க சோழன். நிலாவுக்கு இது இன்னும் பயங்கர கடுப்பாகுது. இப்போது நிலா வந்துட்டு வெளியே வந்து கீழே பலூனை இறக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ளீஸுங்க சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க என்னை இப்படி கஷ்டப்படுத்துறீங்க, எங்கே போனாலும் என்னை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டீங்களா, பாருங்க உங்களால் ஹாஸ்டலில் இருக்கவங்க எல்லாரும் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் வந்து என்னுடைய மானத்தை வாங்கணுமா, ப்ளீஸ் தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடுங்க, இனிமே நீங்கள் யாரோ நான் யாரோ, இன்னும் கொஞ்ச நாளில் நான் சட்டப்படி என்ன பண்ணணுமோ அதை பண்ணிடுறேன், ஆனால் அதுக்கு முன்னாடி எங்கள் ஹாஸ்டலில் இருக்கிறவங்க எல்லார் முன்னாடியும் எங்களை அதாவது என்ன நீங்கள் யாருன்னு சொல்ல வச்சிடாதீங்க, உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் இங்கே பேச்சுலர் தான் சொல்லியிருக்கேன், நீங்கள் தயவு செஞ்சு இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணி உங்களுக்கும் எனக்கு நடந்த கல்யாணத்தை இங்கே ஹாஸ்டலில் இருக்கிறவங்களுக்கு தெரிய வச்சிடாதீங்க, தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடுங்க அப்படின்னு சொல்லி நிலா வந்து எங்கள் சோழனை பயங்கரமாக திட்டி அனுப்பிடுறாங்க. சோழன் எவ்வளவோ பேசி பார்க்குறாங்க, ஆனால் நிலா அமைதியாக உள்ளுக்குள்ள அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க திட்டிட்டு. இப்போது சோழனும் அங்கேருந்து வந்துடுறாங்க. வந்து சோழன் வந்துட்டு அவர் பாட்டுக்கு பைத்தியம் முடிச்ச மாதிரி தெரிஞ்சிட்ருக்காரு. நிலா இல்லாமல் நாம் அமைதியாகவே இருந்திருக்கலாம், எல்லார் பேச்சையும் கேட்டுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணி நிலா இப்போ ஹாஸ்டலுக்கே வந்துட்டா. இப்போ அவகிட்ட அவ பேசவும் நேரம் இல்லை, முதல்ல அவ முகத்தை பார்க்க கூட நமக்கு வீட்டில் இல்லை, நிலா இங்கே கிளம்பி வந்துட்டா, ஏதோ பார்த்துக்கிட்டு அப்பப்போ நாலு வார்த்தை திட்டிக்கிட்டு இருந்தா, அது கூட இல்லாமல் நீயே இப்படி உன் தலையில மண்ணள்ளி வாரி கொட்டிக்கிட்டேடா சோழா அப்படின்னு சொல்லி அவருக்குள்ளேயே அவர் பேசிக்கிட்டு பயங்கரமாக வந்து புலம்பிட்டு இருக்காங்க. ஸோ வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கூட மறுநாள் காலையில் தூங்கி எழுந்திரிச்ச உடனே இங்கே எல்லாருமே வந்துட்டு நிலா அவங்க வீட்டில் இருக்கிறாங்க தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ நிலா இங்கேருந்து போன விஷயம் எதுவுமே அவங்களுக்கு தெரியாத மாதிரி தான் இருக்காங்க. சேரன் எந்திரிச்ச உடனே இங்கே காஃபியெல்லாம் போட்டுக்கிட்டு எல்லாருக்கும் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ நிலாவுக்கும் நிலாவுடைய கப்லேயும் வந்து போட்டுக்கிட்டு வராங்க. இப்போது நிலா வெளியே வாப்பா, காஃபி ரெடி, என்னப்பா ஏந்திச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கு டைம் ஆகுது அப்படின்னு சொல்லி சேரன் நிலாவை கொண்டுட்டு போய் விட்டுட்டு வந்ததே தெரியாமல் இங்கே நிலாவுக்கு காஃபி கொண்டு வந்து வச்சிருக்காங்க. ஸோ பாண்டியனும் பல்லவனும் இங்கே சேரனை ஒரு மாதிரி பார்க்குறாங்க. என்னடா என்ன அப்படி பார்க்குறீங்க, நிலாவுக்கு தானே காஃபி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் தான் இங்கே நம்ம சேரனுக்கே நிலா இல்லாதது ஞாபகம் வருது. அச்சோ அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன அண்ணி வீட்டை விட்டு போனதை மறந்துட்டீங்களா, நீங்கள் தானே கொண்டுட்டு போய் விட்டு வந்தீங்க அப்படின்னு. இல்லைடா பல்லவா, நிலா இங்கேருந்து பழகிடுச்சா, அது எப்பவுமே கொடுத்து கொடுத்து அதே ஒரு ஞாபகம், சாரிடா பல்லவா, சரி நிலா ஹாஸ்டலுக்கு போயிட்டால அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காஃபியை கொண்டு போய் நேராக வந்து கிச்சனில் வச்சுட்டு சேரன் நின்று நிலாவை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே பல்லவனும் பாண்டியனும் கூட அவங்களே தான் நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் சரிண்ணே நான் கடைக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. பல்லவா நீ காலேஜுக்கு கிளம்பலையா அப்படின்னு. இல்லைண்ணே எனக்கு காலேஜுக்கு போக பிடிக்கலை, நான் அண்ணியை போய் பார்த்துட்டு வரேண்ணா அப்படின்னு. டேய் என்னடா பல்லவா, அந்த பிள்ளையே நேற்று தான் போச்சு, அதுக்குள்ளே போய் நம்ம அவளை தொந்தரவு பண்ணணுமா, வேணாம் அந்த பிள்ளைய ஃபோன் பண்ணட்டும், எப்படியும் நிலா நம்மளுக்கு ஃபோன் பண்ணாமல் இருக்க மாட்டா, ஃபோன் பண்ணதுக்கப்புறமா பேசிட்டு நாம் போய் நிலா கிட்ட கேட்டுட்டு பர்மிஷன் கேட்டுட்டு நம்ம போய் நிலாவை பார்த்துட்டு வரலாம்டா அப்படின்னு. இல்லைண்ணே எனக்கு இப்போவே அண்ணியை பார்க்கணும், அண்ணியை பார்க்காம என்னால் ஒரு நாள் கூட இருக்க முடியாது, நான் தினமும் போயிட்டு அண்ணியை பார்த்துட்டு வருவேன் அண்ணே, நான் அன்னைக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறேண்ணே அப்படின்னு சொல்லி இங்கே சேரன்கிட்ட சொல்லி பல்லவன் அழுகுறாங்க. சரி பல்லவன் அழுகிறத தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிலா திடீர்னு இல்லாதது அவனால் தாங்கிக்க முடியல, நிலா மேலே அவன் தான் ரொம்ப உயிராக இருந்தான் அப்படின்னு சொல்லி
சேரனே வந்துட்டு நிலாவுக்கு கால் பண்ணுறாங்க. நிலா அப்போ தான் ஆஃபீஸ்க்கு கிளம்புறதுக்காக எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ரெடி ஆகிட்ருக்காங்க ரூமில். அப்போ வந்துட்டு சேரன் ஃபோன் பண்ணதும் நிலா ரொம்ப சந்தோஷமாக பரபரப்பாக ஃபோன் எடுக்கிறாங்க. அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுடைய குரலை கேட்ட உடனே எங்கள் சேரனுக்கு ஒரே மாதிரியாக இருக்குது. என்னப்பா நிலா எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணே நான் நல்லா இருக்கேண்ணே, நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு. ஆம்பா நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்னென்ன பல்லவன் காலேஜுக்கு போயிட்டானா, வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாரும் நல்லா இருக்காங்கப்பா, பல்லவன் தான் உன்னை கேட்டுக்கிட்டே இருக்கா, உன்னை பார்க்கணுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான்ப்பா, அதனால தான் ஃபோன் பண்ண, அவன் உன்னை மறக்க முடியல, ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்கான், அவன்கிட்ட நீ பேசுறியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க அண்ணா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, பல்லவா அண்ணி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் பல்லவா, நீ எப்படி இருக்க, ஏன் காலேஜுக்கு போகலையா அப்படின்னு. இல்லை நீ எப்பவும் உங்கள் கூட தானே காலேஜுக்கு போவேன், எத்தனை நாள் போன மாதிரி இருக்குது தெரியுமா, இந்த கொஞ்ச நாள் வேலைக்கு உங்கள் கூட காலேஜுக்கு போனதே, ஆனால் நீங்கள் இப்போ இல்லை, நான் தனியாக போகணும், எனக்கு காலேஜுக்கு போகவே பிடிக்கல அண்ணி அப்படின்னு சொல்லி எங்கள் பல்லவன் வந்துட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. என்னடா பல்லவா இப்படி குழந்த மாதிரி அழுகிற, ப்ளீஸ் டா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நீ நான் உங்களை பார்க்கணும், உங்களை பார்க்காம என்னால் இருக்க முடியல, நீங்கள் எப்போ கிளம்புவீங்கன்னு சொல்லுங்கள் அண்ணி, நான் வந்துட்டு உங்களை பார்க்கணும், இல்லைன்னா நான் ஹாஸ்டலுக்கே வரவா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைடா பல்லவா எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆகிடுச்சு, நான் கிளம்பிடுவேன், நான் கிளம்புறேன், நீ அப்போ வந்து என்னை பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க அண்ணி நான் க கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு சேரன் கிட்ட ஃபோனை கொடுத்துட்றாங்க. அண்ணா சரி விடுங்க அண்ணா, பல்லவன் என்னை வந்து பார்க்கட்டும், நீங்கள் என்கிட்ட பர்மிஷன் கேட்கறதுக்காக ஃபோன் பண்ணியிருக்கீங்களா அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லையாப்பா உன்கிட்ட நாங்கள் எதுவும் ஒன்றும் இன்ஃபார்ம் பண்ணலைல்ல, இப்போ நீ ஹாஸ்டலில் இருக்க, அங்கே எதுவும் உங்கள் பிரச்சனை வந்துடக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு சோ சேரன் வந்து சொல்லவும், அண்ணே நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க, ஆனால் சோழன் அப்படி நினைக்கலையே, எங்கே போனாலும் என்னை வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்காரு, என்னை எங்கே கூட நிம்மதியாக இருக்க விட மாட்டேன்றாரு, ஹாஸ்டலில் இருக்கவங்கெல்லாம் என்னை முதல் நாளே ஒரு மாதிரி பார்க்குறாங்கண்ணே, அவர்கிட்ட சொல்லி வைங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே அப்படின்னு இங்கே நிலா சொல்லவும் சேரனுக்கு பயங்கர கோவம் வருது. என்னப்பா சொல்கிற நிலா நீ, சோழனா அவன் என்ன பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பல்லவன் வந்து பதறாங்க. என்ன என்னென்ன சோழனை என்ன பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு நிமிஷம் இருடா பல்லவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைண்ணே நைட்டு வந்து அவர் சாரி கேட்குறேன்னு சொல்லி பலூன் எல்லாம் கட்டி அதில் சாரின்னு விட்டு நான் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டுக்கு நேராக வந்து அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்து இங்கே வந்துட்டு இவர் அங்கே வந்து சாரிங்க வீட்டுக்கு வாங்க அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேசிட்டாருண்ணே, ஹாஸ்டலில் இருக்கிறவங்க எல்லாரும் என்னை ஒரு மாதிரி பார்க்குறாங்க, தயவு செஞ்சு நீங்கள் இதை மட்டும் எனக்கு ப எனக்காக பண்ணுங்கண்ணே, சோழனை இங்கே வர விடாதீங்க ப்ளீஸ்ண்ணே அப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா நிலா அவன் எப்படியெல்லாம் பண்ணியிருக்கானா எங்களுக்கு இந்த விஷயம் தெரியாதுப்பா, நான் அவன்கிட்ட பேசுகிறேன், நீ கவலைப்படாத இருப்பா, சரிப்பா நான் வைக்கட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ண உடனே இங்கே பயங்கர கோவம் வருது நம்ம சேரனுக்கு. சோழனுக்கு அடுத்தபடியாக ஃபோன் பண்ணுறாங்க. சோழன் அப்போ தான் வந்து வீட்டுக்கு வராரு. டேய் நைட்டெல்லாம் எங்கடா போயிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு, என்னண்ணே ஏண்ணே இப்போ கோவப்படுற அப்படின்னு, இங்கே பாருடா இங்கே இருக்க பிடிக்காம தான் நிலா ஹாஸ்டலுக்கு போச்சு, அப்போது நிலாவை எதுக்கு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்க, எதுக்கிட்ட ஹாஸ்டலுக்கெல்லாம் போனேன், அந்த பிள்ளை போய் ஒரு நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே ஹாஸ்டலில் போய் தொந்தரவு பண்ணி பிரச்சனை பண்ணியிருக்க, அங்கேயும் அந்த பிள்ளை நிம்மதியாக இருக்கணுமா வேணாமாடா, எதுக்குடா நீ இப்படியெல்லாம் பண்ணுற, இங்கே பாரு இன்னொரு தடவை நிலா இருக்கிற ஹாஸ்டல் பக்கம் போனேன்னு எனக்கு தெரிஞ்சுது அவ்வளோதான், நீ இந்த வீட்லேயே இருக்கக்கூடாது தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன் வந்து பயங்கர கோவப்பட்டு திட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னென்னு அண்ணியோட ஹாஸ்டலுக்கு போயிருந்தாரா சோழன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாடா பல்லவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பல்லவனுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. சேரன் கிட்ட இங்கே சொல்லிக்கிட்டு, அண்ணா இனிமே சோழனை அந்த பக்கம் போச்சு அப்படின்னா நானே என்ன பண்ணுவேன்னு தெரியாது அப்படின்னு சோழன் மேலே பயங்கர கோவத்தில் இங்கே நம்ம பல்லவன் வந்துட்டு திட்டிக்கிட்டே இருக்காங்க அவங்கள. பாருண்ணே அண்ணி எங்கே தான் இருக்க விடாமல் துரத்தி விட்டுட்டேன், அங்கே போயும் அண்ணி நிம்மதியாக இருக்க விடாமல் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காதானே, அப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்னு பல்லவன் பயங்கரமாக கோவப்பட்டு நிலாவை பார்க்கறதுக்காக கிளம்பி போயிடுறாங்க. ஸோ இதோட இந்த எபிசோட் வந்து முடிச்சிருக்காங்க. அடுத்தடுத்த எபிசோடில் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Friends, thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.